Hi friends, welcome to Jo's samayal. இந்த வீடியோவில் எங்கள் அத்தை வீட்டு கிரகப்பிரவேசம் தான் ஃபுல் vlog பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் குட்டி குட்டி கிளிப்ஸ் வந்து உங்களுக்காக ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து போத்தீஸில் நாங்கள் ஃபேமிலிக்கு எல்லாமே எடுத்த சாரீஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பர்டிகுலராக இந்த சாரீ வந்து நான் எங்கள் அத்தைக்கு என்ன கலர் சாரீ எடுத்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ இதுதான் வந்து நான் எங்கள் அத்தைக்கு எடுத்த சாரீ. இது இது தனியாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ எவ்வளோ சாரீ எடுத்தோன்ட்டு தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஹோம் டூர் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரூட்ஸ் வரிசை வைக்க ஃப்ரூட்ஸ்லாம் எங்கே வாங்கணும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஸோ புட ஃபுல்லாக பார்த்துட்டு கீழே கமெண்ட்டும் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து ஒரு நாள் முன்னாடியே போயிட்டோம். ஏன்னா கிரகப்பிரவேசம் வந்து டைமிங் வந்து நாலரை ஆறு அப்படின்றதுனால காலையில் வந்து போக முடியாது அப்படின்றதுக்காக ஒரு நாள் முன்னாடியே போயாச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் அத்தை வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்க இடம். ஸோ இதில் தான் வந்து இப்போ வீடு கட்டியிருக்காங்க. ஸோ பிஃபோராக நாங்கள் போன லீவுக்குலாம் வரும்போது இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதில் தான் இப்போ வீடு வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே வந்து கார் பார்க்கிங் ஆஸ் யூஷுவல் அப்படியே வச்சுட்டு மேலே தான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது ரொம்ப ரொம்ப மெயினான ஒரு விஷயம். ஸோ வீட்டுக்கு மா வாசக்கால்ன்றது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாசக்கால் வைக்கும் போது எங்கள் அத்தை வந்து எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அன்றைக்கி நாங்கள் எல்லாருமே போயிட்டு வாசக்கால் அந்த ப்ரொசீஜர் எல்லாமே பண்ணோம். ஸோ அந்த வாசக்கால் மூணு வாசக்கால், கீழே வந்து கார் பார்க்கிங் ஆண்ட ஒரு வீடு, அதாவது அது ரெண்ட்டுக்கு, மேலே வந்து ஒரு பெரிய வீடு அது அத்தைக்கு, அது பக்கத்துலேயே இன்னொரு வீடு, அது ஒரு ரெண்ட்டுக்கு தான் வச்சுருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் மூணு வாசக்கால். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு பூலாம் போட்டு அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து வாசக்கால் வைக்கணும். ஸோ அதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜர். அதைப்படி நாங்கள் எல்லோரும் பண்ணியிருந்தோம். இது வந்து அஞ்சு லேடிஸ் தான் அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டதுனால ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக மஞ்சள் ஃபுல்லாக தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வந்து வைக்கணும். ஸோ அந்த இடத்துல மெயினான குங்குமம் வந்து கரெக்டாக அத்தை எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் குங்குமஞ்சள் வைக்க வேலையை வே வேலையெல்லாம் லேடிஸோட வேலை. அதை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து கரெக்டாக அந்த பூலாம் போட்டு கரெக்டாக செட் செட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. மேஸ்திரியும் அவங்க கூட செய்வாங்களே வேலை வேலை செய்வாங்களே, ஸோ அந்த ஆளுங்களும் எல்லாம் சேர்ந்து இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த துணி வந்து இந்த கலர் கலராக துணி வந்து டிஸ்ட்ரிக்டாக கட்டுறதுன்னு நினைக்கிறேன். இந்த கருப்பு துணி, அதுக்கப்புறம் கருப்பு கலர், வெள்ளை கலர், அதுக்கப்புறம் இந்த சிகப்பு, இது எல்லாமே வந்து கட்டிட்டு பூலாம் வந்து நல்லா நீட்டமாக தொங்க விட்டுருந்தாங்க. ஸோ வாசக்காலில் மாயலைன்றது ரொம்ப ரொம்ப மெயின். அந்த சென்டரில் மாயலையும் வந்து செருவிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மூணு வாசக்கால்லையும் ஒரே மாதிரி ஃபுல்லாகவே வாசக்கால் கழுவிட்டு அதுக்கப்புறம் பொட்டெல்லாம் வச்சு பூ அலங்காரம்லாம் பண்ணி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ ஒன்று ஒன்றா வந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்க. மேலே ரெண்டு, கீழே வந்து ஒன்று. ஸோ மொத்தம் மூணு. செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. ஸோ அவங்களே வந்து மேனேஜ் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ வந்து வெள்ளி விளக்கில் நெய் ஊற்றி எங்கள் அத்தை வந்து விளக்கேற்றிட்டாங்க. ஸோ இப்போ வந்து கீழே பூஜை பண்ணிட்டதுக்கப்புறம் தான் மேலே போய் வாசக்கல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு வெத்தலை பாக்கில் அந்த பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க இல்லையா, ஸோ மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு சாமிக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு அது மேலே பூலாம் போட்டு அதுக்கப்புறம் அந்த அருகம்பில்லை வச்சு இலையில் வாழை இலையில் பொரி, அவல், கடலை, வாழைப்பழம், ஸ்வீட் அது எல்லாமே படைச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து இந்த மேஸ்திரி வந்து பண்ணிகிட்டு இருந்தார்.
ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பொரி கொட்டிட்டாரு. நெக்ஸ்ட்டு வந்து அது உடச்சக்கல்ல, நெக்ஸ்ட் அவல், இது எல்லாமே வந்து அப்புறம் நாட்டு சர்க்கரை, இது எல்லாமே வந்து அந்த பொரி மேலே போட்டு சாமிக்கு வந்து படையல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்வீட் வந்து இந்த சைடு அந்த சைடு ரெண்டு ஸ்வீட் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஊதுவத்தி எல்லாமே வச்சா ஏற்றி வச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நவரத்ன கல்லுன்னு சொல்லி ஜிஆரில் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம வாசப்படியில் போ வைக்கும் போது சின்ன ஒரு கேப் இருக்கும், அதில் வந்து இதெல்லாம் வந்து வைக்கணும். ஸோ எப்படி வைக்கணும் எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே ரெடி பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஃபைனலாக கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்றது தான். ஸோ பாருங்கள், ஸோ ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது. ஸோ ஒருத்தர் ஒருத்தராக ஃபஸ்ட்டு தேங்காய் உடச்சி அங்கே வச்சுட்டு மேஸ்திரி வந்து சாமி கும்பிட்டு போயிட்டாரு. நெக்ஸ்ட்டு எல்லா லேடிஸும் ஒருத்தர் ஒருத்தராக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக இந்த மாதிரி பூஜை பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப எங்கள் வீட்டு சைடில் ரொம்ப வழக்கம். ஸோ வீட்டுக்கு வாசப்படி ரொம்ப ரொம்ப மெயின். அதனால் ஃபஸ்ட்டு வாசப்படி பூஜை போட்டதுக்கப்புறம் தான் வந்து வாசப்படி வச்சிட்டதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் வேலை கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ பில்டிங் வந்து முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நல்ல நாளாக பார்த்து ஒரு வாசப்படிக்கு நல்ல நாளாக பார்த்து இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தராக வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஸோ இது சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கருப்பூரம் நின்னதுக்கப்புறம் ஒரு ஒரு வாசப்படியாக வந்து வெ வைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம ஓன் வீடு இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால நம்ம இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ நம்ம ரெடிமேடாக ஒரு ஃப்ளாட் இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் கிடையாது. டேரெக்டாக நம்ம போய் வாங்கிடுவோம். ஸோ அதே இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெள்ளி காயின், அந்த வெத்தலை பாக்கில் வெத்தலை அந்த மஞ்சள் வச்சு அதில் வெள்ளி காயின் வச்சு அந்த நவரத்ன குட்டி குட்டி கல் சொன்னேன் இல்லையா, ஸோ அது வந்து ஆள்காலுக்கு ஒரு ஒரு லேடிஸ் வந்து அந்த ஒரு ஒன்று ஒன்றுல வந்து வச்சு அந்த சாமிக்கிட்ட அந்த இந்த இந்த குழி மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா அது உள்ளே வச்சுட்டு இல்லை மூணு வாட்டி வந்து பால் ஊற்ற சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி லைனாக ஒருத்தர் ஒருத்தரும் வந்து பண்ணியிருந்தோம். அப்புறம் நவ நவதானியம் கையில் கொடுத்து அது ஒரு மூணு தடவை போட சொல்லி சொன்னாங்க. ஸோ எல்லோரும் அந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் அதை வந்து மூடிட்டாங்க, சிமெண்ட்டு போட்டு மூடிட்டு ஸோ வாசக்காலை வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ம மெயின் வாசப்படி தான் வைக்கணும்னு சொல்லி மேலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து தூக்கிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா கைப்பிடி வேறு இல்லையா, ஸோ ரொம்ப ஈரமாக வேறு இருந்துச்சு. ஸோ பார்த்து பத்திரமா வந்து தூக்கிட்டு போகணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தூக்கிட்டு போயிருந்தாங்க. ஸோ நாங்கள் ஒருத்தர் ஒருத்தராக வந்து சாமி இந்த விளக்கு அதெல்லாம் வந்து பின்னாடி வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ விளக்கு வந்து பார்த்து அணையாமல் பத்திரமா எடுத்துகிட்டு போய் அங்கே உள்ளே இருக்க சாமி ரூமில் வந்து வைக்கணும். ஸோ அதே மாதிரி உள்ளே போயிட்டு போயிட்டு ஒரு மூணு வாட்டி வரணும். ஸோ இதெல்லாம் வந்து குட்டி குட்டி ஃபார்மாலிட்டிஸ் அவங்க சொல்லும் போது நாங்கள் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக ஒரு வாசப்படி வச்சாச்சு. நெக்ஸ்ட் இது இன்னொரு வாசப்படியும் வச்சாச்சு. இது கீழே ஃபைனலாக ஸோ மூணு வாசப்படியும் வந்து வெற்றிகரமாக வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு டிஷ்டி சுற்றி போடணும் இல்லையா, அதனால தேங்காய் அப்புறம் லெமன் அதுக்கப்புறம் பூசணிக்காய் இது எல்லாமே வந்து வீட்டை சுற்றி சுற்றி டிஷ்டி வந்து ஃபைனலாக சுற்றி உடைச்சாங்க. உள்ளே சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே ரோட்லேயே நின்று ஃபுல்லாக வந்து அந்த வீட்டை சுற்றி இந்த மாதிரி பூசணிக்காய் சுற்றி உடைச்சாங்க. அதே மாதிரி பூசணிக்காய் தேங்காய் இது எல்லாமே வந்து சுற்றி உடைக்கணும். ஸோ ஃபைனலாக ஸ்வீட் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இந்த ப்ளவுஸ் பீட்லாம் வச்சு சுமங்கலிக்கு எங்கள் அத்தை கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கான எனக்கும் வந்து இந்த மாதிரி எல்லாருக்கும் வச்சு கொடுத்தாங்க. இதில் காமனாக எல்லாருக்குமே ஒரே colour blouse bit. And then பார்த்திங்கன்னா இதில் வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் இது எல்லாமே வச்சு காசு இது எல்லாமே வச்சு எல்லா சுமங்கலிக்கும் கொடுத்தாங்க. ஸோ இது எல்லாமே வாங்கிட்டு மேலே வந்து வந்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அந்த vlog அதோட முடியுது. இது வந்து மறுநாள் கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடி நாள் எடுத்த எடுத்த vlog அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். போத்தீஸில் தான் நாங்கள் எப்போவுமே வந்து பொதுவாக யாருக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் எங் எந்த ஃபங்க்ஷன்னாலும் வரிசை வைக்கணும் அப்படின்னா போத்தீஸ் தான் வந்து வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். குரோம்பேட்டில் இருக்க போத்தீஸ் தான் வந்து வந்தோம். ஏன்னா இந்த மாதிரி பெரிய கடையில் வரும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஒரே இடமா நம்ம வந்தால் இது இல்லைனா அது அப்படின்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ ஃப்ரூட்ஸே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழைப்பழமே பாருங்கள், டிஃப்ரெண்ட் நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வகையான வாழைப்பழம் இருந்துச்சு. ஸோ செவ்வாழை, அதுக்கப்புறம் மலை வாழைப்பழம், அதுக்கப்புறம் இலக்கியம், அந்த மாதிரி நிறைய வாழைப்பழம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நமக்கு என்ன தேவையோ இது இல்லைன்னா அது அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். நம்ம சின்ன சின்ன கடைகளில் வாங்கும் போது இருக்கும். பட் ஆனால் இந்த வாழைப்பழம் வேண்டாம் வேறு கேட்டால் அவங்க இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம வேறு கடைக்கு போகணும். ஸோ அதனால் நீங்கள் வரிசை வைக்கிறீங்க இல்லை பல்காக வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய கடையில் வந்தால் உங்களுக்கு ஒரே இடமா நல்லா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மண்டே ஃபங்க்ஷன் நாங்கள் வந்து சண்டே ஒரு பன்னெண்டு பன்னெண்டு இல்லை பன்னெண்டரை மணி இருக்கும். ஸோ நாங்கள் வர டைமில் கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஏன்னா சாட்டர்டே சண்டே அப்படின்னாலே உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், செம்ம ரஷ்ஷாக தான் இருக்கும். இப்போ ஆப்பிள் பார்த்திங்கனாலே மூணு ஆப்பிள் வகை இருந்துச்சு. ஒன்று மாவு ஆப்பிள், இன்னொன்று வந்து குட்டி குட்டியாக ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் இல்லையா, அந்த ஆப்பிள் இருந்துச்சு. இன்னொன்று ஷைனிங் இல்லாமல் கொஞ்சம் மங்கலாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆப்பிள் இருந்துச்சு. ஸோ மூணு வகையான ஆப்பிளில் யார் யாருக்கு என்ன வேணுமோ சொல்லிட்டு எடுத்திருந்தோம். ஸோ அம்மாவும் நானும் தனித்தனியாக வரிசை வைக்கிறதுனால அம்மாவும் ஒரு பக்கம் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே எனக்கும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் அம்மா வந்து பைனாப்பிள்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. மட்டை தேங்காய் மட்டும்தான் இங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வரிசையில் கண்டிப்பாக மட்டை தேங்காய் வைப்பாங்க இல்லையா, அதாவது தேங்காய் ஃபுல்லாக மட்டையாக இருக்க தேங்காய் கண்டிப்பாக வைக்கணும் இல்லையா. ஸோ மட்டை தேங்காய் மட்டும் வெளியே வாங்கிக்கலாம், அதாவது வெளியே தேங்காய் கடையிலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவை தவிர மற்ற எல்லா ஃப்ரூட்ஸுமே இங்கேயே வாங்கிட்டோம். ஸோ ஒரு வழியாக எல்லா ஃப்ரூட்ஸும் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இங்கே பில் செக்ஷனில் வந்தால் இங்கே ஒரு லைன் நிற்கிது, சரியான கூட்டம். ஸோ இங்கேயே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இது எல்லாமே ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணி, ஏன்னா பில்லு போடுறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ நேரம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே பல்கான மளிகை சாமான் வாங்குறதுனால பல்காக எடுக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகுது. இந்த இடத்துல ஒரு ஷே உங்களுக்கு ஒரு டிப் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்போ இந்த மாதிரி கடைக்கு வந்தாலும் இந்த மாதிரி பேக் வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ that உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பேக் ரெண்டு பேக்கே வந்து உங்களுக்கு ரொம்ப பத்து ரூபாய் இருபது ரூபாய் இல்லை இருபத்தஞ்சு ரூபா கூட சொல்கிறாங்க. நீங்கள் பேக் எடுத்துகிட்டு வந்தீங்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அம்மா வந்து போத்தீஸ் பேக்லாம் நிறைய வச்சுருந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்ததுனால எல்லா ஃப்ரூட்ஸும் அதிலே போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு வழியாக எங்கள் அத்தை வீட்டுக்கும் வந்து இது எல்லாமே இறக்கி இங்கே வச்சாச்சு. ஸோ ஃபங்க்ஷன் ஒரு மறுநாள் வந்து நாலரை ஆறு, அதனால காலையிலே சீக்கிரமாக எழுந்து மேக்கப்லாம் பண்ணி ரெடியாகி ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு. ஸோ பாருங்கள், குட்டி பையனும் சீக்கிரம் எழுந்து ரெடி ஆகிட்டு அந்த தூக்க கலக்கத்துலேயே வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. கீழே வந்து அந்த கோவு பூஜைலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாடு வர வச்சு அந்த மாடுக்கு பூஜை பசு மாடு வர வச்சு கீழே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வரணும். ஆக்சுவலி அது இருட்டில் வந்து வீடியோ ஷூட் பண்ணது கொஞ்சம் கஷ்டமானதுனால நான் அந்த வீடியோலாம் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கும் முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு அங்கே பருப்பு, தண்ணி, உப்பு, சாமி ஃபோட்டோ அதெல்லாம் கோயிலில் சாமி வச்சு அங்கே ஒரு நீர் மாற்றிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கோ பூஜை வந்து நடக்கும். கீழே பசுமாடுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மேலே இந்த இந்த பூஜை வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து எங்கள் வீட்டு வழக்கம், எப்போவுமே இப்படி தான் பண்ணுவோம். ஸோ மாமாவுக்கு கொஞ்சம் மேலே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சேரில் இருக்கிற எங்கள் அத்தை மாமா. அப்புறம் பிங்க் கலர் சாரீ என்னோடய அம்மா அப்பா. இந்த சைடு லெஃப்ட் சைடில் இருக்கவங்க என்னோடய மாமாவோட ரிலேஷன். அந்த க்ரீன் கலர் சாரியும் இந்த சைடு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்னோடய மாமாவோட ரிலேஷன். ஸோ அதனால் வந்து மாமாவோட கீழே உட்கார முடியல அப்படின்றதுக்காக அம்மா அப்பா உட்கார வச்சு இந்த பூஜையில் வந்து ஃபங்க்ஷன் வந்து நடத்தணும். டைமிங் நாலரை ஆறு அப்படின்றதுனால எல்லாருமே நாங்கள் ரெடி ஆகிட்டு, கிட்ஸ்லாம் கூட ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் மற்றவங்களாம் இன்னும் வரல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரிலேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நானும் அம்மாவும் கட கட கடன்னு எல்லா வரிசையும் வந்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ எங்கள் அம்மா, நான், அப்புறம் என்னோடய தங்கச்சி வீட்டு வரிசை மட்டும் இது. ஸோ நெக்ஸ்ட்டு வரவங்கெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்க கேப்பில் எல்லாத்தையும் வரிசை வைப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கலசம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த வாட்டரிலெல்லாம் அரிசி கொட்டி இந்த மேலே வந்து அந்த கலசம் அந்த சொம்பு வச்சு அதில் கொஞ்சம் மூலிகை தண்ணி போட்டு அதுக்கப்புறம் அதில் தேங்காய் வச்சு மேலே இந்த மாதிரி பூ போட்டு ப்ளவுஸ் பீட் போட்டு இந்த மாதிரி சாமிக்கு வச்சு படைக்கிறதுண்டு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதோடனே பிள்ளையாருக்கு வந்து ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுவாங்க. அந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்ணதுக்கப்புறம் இந்த யாகம் வளர்த்துவாங்க. ஸோ ஹோமம் வளர்க்கும் போது செம்மையாக கண்ணெறியும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு ஃபங்க்ஷன்லாம் ஒரு வழியாக முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிறப்பாக ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஃபுல் வியூ அப்படியே காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து Home Tour இப்போ வந்து பார்க்கலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி கார் பார்க்கிங் ஸ்டார்டிங்லேயே காட்டியிருப்பேன் இல்லையா. ஸோ இந்த இடம் தான் வந்து வீடு கட்ட போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ இங்கே தான் வந்து கார் பார்க்கிங். இதில் ஃபுல்லாகவே பைக் அண்ட் கார் வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கீழே ஒரு ரெண்ட்டுக்கான வீடு வந்து கட்டியிருக்காங்க, சிங்கிள் பிஹெச்கே வச்சு. ஸோ இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ மேலே வரைக்கும் இந்த மாதிரி ஹை சீலிங் போட்டு இந்த மாதிரி கேட் வந்து ஃப்ரண்ட்டில் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மீடியமான ஸ்டேர் கேஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் கைப்பிடிலாம் இன்னும் போடலை, இன்னும் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்குள்ளே கிரகப்பிரவேசம் முடிச்சுட்டு மீதியெல்லாம் அதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணலான்ட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மீடியமான பால்கனி. சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா லார்ஜ் விண்டோ, நல்லா ஓப்பன் ஸ்பேஸான நல்லா பெரிய விண்டோ. உங்களுக்கு பகலில் லைட்டே வேண்டாம், அந்த அளவுக்கு நல்லா வெளிச்சமாக சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் ஹால் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்கொயரான சூப்பரான ஹால். டைல்ஸ் எல்லாமே ஒயிட் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது. இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கலசெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த ஹால் வந்து இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ யாகெல்லாம் வளர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்டார்டிங்கில் ஃபங்க்ஷன் மோடில் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்களா. ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து நல்ல பெரிய கிச்சன். ஸோ கிச்சனோட சைஸு, ஹாலோட சைஸ்லாம் எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சைஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் மேபி நான் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கமெண்ட் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ஹோமம் வளர்த்ததுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்து வந்து பால் வந்து காசுவாங்க. ஸோ அதனால் பால் காசுனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ஸோ கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட் தான் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு மாதிரி brown colour granite. So L shape மாதிரி இந்த சைடும் அந்த சைடும் நல்லா எல் ஷேப். இந்த கடைசியில் வந்து சிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ஷெல்ஃபும் நல்லா பெரிய ஷெல்ஃப் தான் உங்களுக்கு. கடப்பாக்கால் தான் அந்த ஷெல்ஃபில் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரிட்ஜுக்கான ஏரியா. ஃப்ரிட்ஜுக்குன்னு கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்படியே வந்திங்கன்னா கொஞ்சம் மீடியமான பால்கனி. இந்த ஸ்பேஸ் கண்டிப்பாக எல்லா கிச்சனிலும் வேணும்னு சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான பிளேஸ். காலையிலேருந்து சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அன்றைக்கி ஃபுல்லாகவே செம மழை தான். ஸோ இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் ஆகும். இல்லை பா தேய்ச்சி வச்ச பாத்திரத்தை இங்கே வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நான்வெஜ் எதனா க்ளீன் பண்ணோன்னா இந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், சூப்பரான மழை அன்றைக்கி. ஸோ வரவங்களுக்கு எல்லாருமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த மழையில் எப்படியோ ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சது. ஸோ அங் அங்கேருந்து வந்த உடனே பக்கத்துலேயே வந்து ஒரு large bedroom, master size bedroom. So இந்த மாஸ்டர் பெட்ரூமில் ரெண்டு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய பெரிய விண்டோ தான். அண்ட் then அந்த சைட்லேயும் ஒரு குட்டி பால்கனி வந்து இருக்குது. நம்ம துணி காய வைக்கணும், மழை டைம்லலாம் மாடிக்கு போக முடியாது இல்லையா? ஸோ அந்த டைம்லலாம் இந்த ஸ்பேஸை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி நல்லா த துணி காய வைக்க நல்லா வைடாக நல்லா சூப்பராக பெருசாகவே நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ இங்கேயே அட்டாச் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் லீவுக்கு வந்தால் போனால் இங்கே தங்குறதுக்காக, ஸோ கிட்ஸ் தங்குவாங்க இந்த ரூமில், அதனாலன்றதுக்காக அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைல்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் வாட்டர் ஃபிட்டிங் எதுவுமே கொடுக்கல friends. Tap fitting, water fitting, light connection அதெல்லாம் எதுவும் கொடுக்கல. ஜஸ்ட்டு வந்து அப்படியே பாருங்கள். ஸோ வாங்க இப்போ நெக்ஸ்ட் பெட்ரூம்க்கு போகலாம். ஸோ அப்படியே வெளியே வந்திங்கன்னா இங்கே ஒரு ஹால்லேயே வந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இதுவும் நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம் தான். இது வந்து லிஃப்ட்டுக்கான இடம். நேராக உங்களுக்கு ஸ்பேஸ் தருது பார்த்தீங்களா, லிஃப்ட்டுக்கான இடம். இது பூஜா ரூம். ஹால்லேயே வந்து ஒரு சைடில் கொஞ்சமாக பூஜா ரூமுக்குன்னு கொஞ்சம் இடம் ஒதுக்கியிருக்காங்க. அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா இந்த பால்கனி ஒட்டி நான் சொன்னேன் இல்லையா ரெண்ட்டுக்கு இன்னொரு வீடு கட்டியிருக்காங்கன்ட்டு. ஸோ அதுதான் இது. இது சிங்கிள் பிஹெச்கே வச்சு ஒரு பெட், ஒரு மீடியமான ஒரு ஹவுஸ், ஒரு மீடியம் சைஸில் ஒரு ஹால். எல் இந்த ஹால்க்கும் சரி அந்த அந்த ஹால்க்கும் சரி எல்லாமே ஒயிட் கலர் டைல்ஸாக வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு பெருக்கி துடைக்கும் போது நல்லா பார்க்க க்ளீனாக நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அண்ட் then kitchen வந்து பார்க்கலாம். இது ரெண்ட்டுக்கு அப்படின்றதுனால மீடியமான கிச்சன் தான். ஜஸ்ட் ஒரே ஒரு மேடை மட்டும்தான். இங்கே வந்து ஷெல்ஃப்க்கு மார்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் then ஒரு வென்டிலேஷனுக்கு ஒரே ஒரு விண்டோ இருக்குது. ஹால்லேயே வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் ப அதான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி செட்டு இன்னும் வாட்டர் கனெக்ஷன்லாம் இன்னும் எதுவும் கொடுக்கல. நெக்ஸ்ட்டு இது ஒரு பெட்ரூம், மீடியம் மீடியம் சைஸில் ஒரு பெட்ரூம். வென்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷெல்ஃப் வந்து இங்கே ஒரு அஞ்சு ஷெல்ஃப் வர வச்சுருக்காங்க. மேலே லேப்டாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ புது வீட்டுக்கு வரவங்களுக்கு லக்கி தான். ஏன்னா நல்லா ஸ்பேஷியஸாக நல்லா காத்தோட்டமாக சூப்பராக இருக்குது இந்த வீடு.
ஸோ ஃபைனலாக ஹோம் டூர் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான் வேலை. ஸோ ஃபைனல் டே வந்துடுச்சு. ஸோ சாப்பாடு அதுக்குள்ளே வந்து மதியானம் லஞ்சுக்கு எல்லாம் வந்துட்டதுனால ஃபஸ்ட்டு பந்தியிலே சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக நான், என்னோடய அம்மா, அப்பா, என்னோடய சிஸ்டர், சிஸ்டர் பசங்க, என்னோடய பசங்க அப்படின்ட்டு எல்லாருமே வந்து உட்கார ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு பந்தியிலே வந்து சாப்பிட்டோம். எல்லாம் சுட சுட இருந்ததுனால இந்த மழைக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படியே பாருங்கள், உங்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி, இதில் பாதாம்லாம் போட்டு மஷ்ரூம் பிரியாணி, வெஜிடபிள் இல்லை mushroom biryani, masala vada, and then sweet, பருப்பாயசம், உருளைக்கிழங்கு மசால், ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பருப்பாயசம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்னும் நீங்கள் ஜோ சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள் friends. So until then bye from Jo Samayal. Thank you, bye friends.